வணக்கம். தவெக தலைவர் விஜயை பற்றி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு ஒரு விஷயத்த. அது என்ன விஷயம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் எதுக்கு அந்த விஷயத்த பேசினாருங்கிறத நான் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து டைரெக்டாகவே விஜய் பற்றி பேசியிருக்காரு உதயநிதி. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த எக்ஸிபிஷனில் வந்து புத்தக திருவிழாவில் வந்து ஒரு விஷயத்தை பேசினார். அது என்னன்னா, தவெக வந்து ஒரு எக்ஸிபிஷனுடைய ஒரு அட்டை, தாஜ்மஹால் ஐஃபில் டவர் மாதிரி ஒரு அட்டை, அதை வந்து சும்மா தட்டி விட்டா போதும், அது காற்று கொழுந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கமெண்ட் பண்ணார் விஜய் பற்றி. மறைமுகமாக பேசுகிற மாதிரி டைரக்டாக பேசினார். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து விஜய் சார் வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப பவள விழா பாப்பா நீ வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் ஒன்று போட்டிருந்தார் விஜய் சார். அதை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அது வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. எழுபத்தஞ்சு வருஷங்கள் வந்து நீங்கள் மக்களை ஏமாற்றிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் சார் வந்து நிறைய கமெண்ட் போட்டிருந்தாரு. அது வந்து ஒரு அறிக்கையை விட்டிருந்தார். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பதில் சொல்லும் என்னவாக இப்போ இந்த டைமில் உதயநிதி ஸ்டார் என்ன சொல்லிக்கிறன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விஜய் சார் வந்து ஒரு ஒரு பவள விழா நடந்து நாலு நாள் கழிச்சு தான் அவருக்கே தெரியுது, அந்த அளவுக்கு வந்து அவர் ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நம்ம பவள விழா நடத்தி நாலு நாள் கழிச்சு தான் அவங்களுக்கே தெரியுது, அந்த அளவுக்கு அவங்களோட இயக்கம் செயல்படுது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டைரெக்டாக சொல்லலை, அவர் வந்து இன்டைரக்டாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருடனுக்கு போலீஸை பார்த்தா பயமாக இருக்கும், அதனால் எங்களை பார்த்து பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அறிவு இருக்கிறவன் தான் அறிவு திருவிழா கொண்டாடுறான், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதாவது த இது வந்து டைரெக்டாக வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டார். அறிவு இருக்கிறவன் தான் அறிவு திருவிழா கொண்டாடுவான், உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படின்னா அதனோட மீனிங் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து எங்களுக்கு அறிவு இருக்குது, நாங்கள் அறிவு திருவிழா திருவிழா கொண்டாடுறோம், உங்களுக்கு வந்து அறிவு இல்லை அப்படிங்கிறது தான் வந்து அவர் மீன் பண்ண வராரு. இது திருடனுக்கு தேள் கொட்டுன மாதிரி அப்படிங்கிற மாதிரி, திருடன் போலீஸை பார்த்தோன்னா திருடன் பயப்படுவான்ல, அந்த மாதிரி தான் எங்களை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற அப்படி. அப்புறம் மாசு கட்டுப்பாடை பற்றி பேசணுன்னே உங்களுக்கு கோபம் வருது. மாசு கட்டுப்பாடை பற்றி பேசும்போது ஒரு கிருமியை பார்த்து நம்ம எப்படி கொஞ்சம் ஒதுங்கி நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இன்னும் வந்து இவங்களை பார்த்துலாம் நம்ம இன்னும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி உதயநிதி அவர்கள் வந்து இன்னைக்கு மேடையில் பிரேக்கிங் நியூஸாக போயிட்டுருக்கு இந்த விஷயம். நீங்கள் எல்லாரும் இந்த காணொலியை பார்க்கலைன்னா பார்த்துருங்க. இப்போ பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்களை கீழே செக்ஷனில் சொல்லுங்கள். உதயநிதி அவர்கள் வந்து வந்து ஒரு எதிர்கட்சினா எல்லாருமே எதிர்க்க ஆரம்பிப்பாங்க. ஒரு ஆளுங்கட்சினா நல்லது செய்கிறாங்களோ கெட்டது செய்கிறாங்களோ அவங்க எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களை எதிர்த்தாதான் அவங்களோட பேரே அவங்களுக்கு தெரியும். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, அந்த கட்சி பேர்லாம் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது தானே. எத்தனை கட்சி இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள? தமிழ்நாட்டுக்கு ஒரு ஜாதிக்கு ஒரு கட்சி இருக்கு, ஒரு தெருவுக்கு ஒரு கட்சி இருக்கு, பத்து பேர் கூடனா அது ஒரு கட்சி ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மாதிரி காலகட்டங்கள் தான் இப்போ இருக்கு. ஒரு கட்சி எதுக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதிக்குன்னா அவங்க ஜாதி சங்கத்தை சேர்ந்தவங்க ஒரு பத்து பேர் சேர்ந்துக்கிட்டு அந்த ஜாதியில் இருக்கிற ஆளுங்கிட்டயே வந்து காசை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கே துரோகம் செஞ்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு குடும்பம் அந்த ஒரு ஆளுங்க மட்டும்தான் குறிப்பிட்ட ஆளுங்க வளர்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க ஜாதி கட்சி சேர்ந்தவங்க பணம் கொடுத்துட்டு அவங்க பாட்டு ஏழையாக தான் இருப்பாங்க எப்பயுமே. இதுதான் அவங்களோட இது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணம் நிறைய வச்சிருக்கிறான், கோடி கோடியாக வச்சிருக்கிறான், வேற செலவு பண்றதுக்கு வேற வழியே இல்லை. என்ன பண்ணாலும் நம்மளை இந்த பணம் வந்து நம்மளுக்கு நஷ்டமே வர மாட்டேங்குது, எல்லாமே லாபமும் வந்தால் அவன் என்னதான் பண்ணுவான்? ஒரு அரசியல் கட்சி அவனே ஆரம்பிச்சுக்குவான். ஆரம்பிச்சு என்ன பண்ணுவான்? எல்லாம் அவனே வந்து பெரிய ஆளாக வர்றதுக்கு முயற்சி பண்ணுவான். அந்த மாதிரி சில பேர் இருக்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, சினிமானுடைய பின்புலத்தை பின்பற்றி வந்து மேலே வர பார்ப்பாங்க. தன்னுடைய ஃபேஸ் வந்து உலகம் பூரா தெரிஞ்சிருச்சு, எப்படியும் நம்ம வந்து நின்னோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஃபேன் பேஸ் நிறைய இருக்குது, நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் வந்து சில பேர் வருவாங்க. அந்த மாதிரி வந்தவர் தான் விஜய். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே போல் ஒரு நம்ம அப்பா முதலமைச்சராக இருந்துட்டாரு, அடுத்து நாம இருக்கலாம், அடுத்து நம்ம பையன் இருக்கலாம், அடுத்து நம்ம பேரன் இருக்கலாம், இப்படியே வந்து சங்கிலி தொடராக ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்காங்க. இப்போ அது போல தான் இந்த திமுக வந்து அந்த மாதிரி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேட்டகரி இருக்காங்க. அது எந்த மாதிரி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா, கட்சி பலமான கட்சியாக இருக்கும். கட்சி வந்து ஒரு ஒரு கொள்கைக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து கொள்கை தான் முதல் படியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கட்சி இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்சியை அப்படியே எடுத்துட்டு போய் யாரு நம்மளை விட மெஜாரிட்டியாக இருக்கிறாங்களோ மக்கள் மக்கள் மத்தியில் அவங்க கிட்ட போய் அடமானம் வச்சிருவாங்க. குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அடமானம் வச்சிருவாங்கன்னா கூட்டணி அமைச்சுக்குவாங்க. இப்போ வந்து மா மக்கள் நீதி மய்யம், விசிகா, அப்புறம் வந்து வந்து கம்யூனிஸ்ட்டு, இவங்கெல்லாம் போய் திமுக கிட்ட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. அதே போல் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட வந்து அதிமுக கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. இன்னும் அவங்க கிட்ட நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் அவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இப்போ ஒரு கட்சின்னா அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தனிச்சு ஒரு ஆளால் நிற்க முடியாது. இருபத்தி மூணு கட்சி இருக்குது திமுக மட்டும் கூட்டணி கட்சிகள். இந்த பக்கம் அதிமுகவோட வந்து இனிமேல் தான் கவுண்டிங் பண்ணணும், கிளைமேக்ஸில் என்னன்னு தெரியும். தேமுதிக எந்த பக்கம் சேருதா சேரலையா, அல்லது இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டா பிரிஞ்சிருக்கு, அப்பா எந்த பக்கம் சேர்றாரு, பையன் எந்த பக்கம் சேர்றாரு, அது ஒரு கூட்டணி கணக்காக போயிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஒரு உதிரி கட்சிகள் எல்லாம் நிறைய இருக்கு, அவங்களே எந்த எந்த பக்கம் சேர்றாங்க அப்படிங்கிறத தாண்டி இந்த எலெக்ஷன்ல வந்து ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் வந்து எந்தெந்த கட்சி, எந்தெந்த கூட்டணி, எந்தெந்த சின்னம், யார் யார் வந்து யாருக்கிட்ட போய் ஓட்டு கேட்க போகிறாங்க, இதெல்லாம் வந்து ஜனவரி மாதத்துக்கு மேலே தெரியும். இது போல் இப்போ நடந்திருக்கிற இந்த சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி வந்து பேசப்படும்படியாக பொருளாக மாறி இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஸ்டாலின் ஐயாவை வந்து விஜய் சார் விமர்சிப்பார், அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். டைரக்டாக கேட்பாரு சிஎம் சார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து அவர் மறைமுகமாக நேற்று வந்த கட்சியெல்லாம் முதலமைச்சராகணும்னு ஆசைப்பட்டது, அந்த கட்சிக்கு வந்து எந்த ஒரு தகுதியும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த சண்டை அப்படி போயிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த சண்டையை தாண்டி இப்போ உதயநிதி சார் என்ன பண்ணிக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து விஜய் கிட்ட வந்து டைரக்டா மோதாம இன்டைரக்டா வந்து கே பதில் சொல்றாரு. இவரு இன்டைரக்டா டைரக்டா பதில் சொல்றாரு தளபதி. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்க அப்பா கிட்ட ஃபர்ஸ்ட் மோதாத, ஃபர்ஸ்ட் என்கிட்ட மோது, அதுக்கப்புறம் எங்க அப்பா கிட்ட மோது அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் சாருக்கும் உதய்க்கும் இப்போ வந்து ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தி வச்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் வந்து ஒரு திமுக. திமுகன்னு பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எப்பயுமே ஒரு மனிதனோட மோதும் போது டைரக்டாக மோத மாட்டாங்க. டைரக்டாக மோத மாட்டாங்கன்னா என்ன காரணம் தெரியுமா? அவங்க பெரிய கட்சி, நாம வந்து இந்த மாதிரி கட்சிங்களோட போய் மோதணுமா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் யோசிப்பாங்க. இப்போ ஒரு பெரிய ரவுடி ஒரு ஊரில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரவுடி வந்து நேராக போய் ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு அடிப்பான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் தெரியாத ஆளை பிடிச்சி அடிப்பான். எதிர்த்தே கேள்வி கேட்க மாட்டான் பாருங்க, அவனை பிடிச்சி அடிப்பான். ஏன் சொல்லுங்க? அவன் தான் திருப்பி அடிக்க மாட்டான், அவன் தான் திருப்பி நம்மளை கேள்வி கேட்க மாட்டான். அவன் பயந்தாதான் மற்ற எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அடேங்கப்பா இவனையும் அடிச்சு விட்டான், இவன் பயந்துட்டான், நாமெல்லாம் மோதுனா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைப்பாங்க. இப்போ அதே ரவுடி ஒரு பெரிய ரவுடி, இப்போ அந்த ரவுடி மாதிரியே இன்னொரு ரவுடி வரான்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட அவங்க டைரெக்டாக சண்டைக்கு போக மாட்டாங்க. ஏன்னா டைரெக்டாக சண்டைக்கு போனாங்கன்னா அந்த ரவுடிக்கு இருக்கிற கெப்பாசிட்டி என்ன, இந்த ரவுடிக்கு இருக்கிற யாராச்சும் ஒருத்தர் தோந்து தான் ஆகணும். அதனால ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு வாய் சண்டை தான் போட்டு பார்ப்பாங்க, இல்லைன்னா முறைச்சிக்குவாங்க, இல்லைன்னா வேற எதுவும் பண்ணிக்குவாங்களே தவிர சண்டை மட்டும் போட்டுக்க மாட்டாங்க. இப்போ அந்த சூழ்நிலை தான் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நிலவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கருத்தாக இருக்கு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு ஃபைட் வந்திருக்கு. உதயநிதி சாருக்கும் சரி, விஜய் சாருக்கும் சரி, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு ஃபைட் வந்திருக்கு. இந்த ஃபைட் வந்து ஒரு ஆரோக்கியமான ஃபைட்டாக போய் இது அப்படியே ஒரு எலெக்ஷன் டைமில் வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு ஃபைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். இந்த டைம் எலெக்ஷன் வந்து மிகவும் பரபரப்பாகவும் மிகவும் பேசப்படும்படியான பொருளாகவும் மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இதுதான் முக்கியமான விஷயமே இதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு அரசியல் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ள வந்து இப்போ இளைஞர்கள் எல்லாம் வந்துட்டாங்க. வந்தவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அரசியல்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ அரசியலுள்ள அரசியலுக்குள்ள வந்து அரசியலினுடைய எல்லா விஷயத்தையும் இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து தவெக தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இத்தனை நாளாக அரசியல் அப்படிங்கிற ஒரு பாகுபாடை வந்து மக்களிடையே எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து மக்களுக்கு வந்து அந்த உணர்வு ஏற்பட்டிருக்கு. அரசியலினோட தாக்கம் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து விஜய் சார் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி அலையாக ஏற்பட்டக்கூடிய பெரிய அலை ஏற்படுத்தின விஜயகாந்த் சாரும் சரி, கமலஹாசன் சாரும் சரி, இவங்க ரெண்டு பேரும் விஜயகாந்த் சார் இறந்ததுக்கு அப்புறம் அந்த கட்சி வந்து இப்போ ரொம்ப இதாக இருக்குது. இதாக இருக்குன்னா மோசமாக இருக்குன்னு சொல்ல வரல, அவங்க வந்து ஒரு கெப்பாசிட்டியோட தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் தலையில் தலைவர் இல்லாத ஒரு கட்சியாக இருக்கிறதுனால அது நான் அப்படி சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அவர் இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி தான் அவர் முதன்மையான கட்சி, அது எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே போல் தான் மக்கள் நீதி மய்யம் வந்து பேட்டரியெல்லாம் உடைச்சாங்க, டிவியெல்லாம் உடைச்சாங்க, கலைஞரோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னோடனே வாரிசு அரசியல் வேணுமான்னு சொல்லிட்டு ஆவேசமாக பேசினார். இவங்களெல்லாம் ஒழிக்காமல் இப்படி தமிழ்நாடு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவர்லாம் ஆவேசமாக கத்துனதெல்லாம் பார்த்துருக்கீங்க. கூட்டணி இல்லை என்று அறிவிச்சா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவரும் அவர் தான். இப்போ இவ இப்போ மைக்கில் நீ கேட்குறாங்க என்ன சொல்லிட்டு போய் போகிறாருன்னா இது வந்து கால தேவைக்காக செய்யப்பட்ட ஒரு கூட்டணின்ட்டு போயிட்டார். அவர் நம்பவே முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ அவர் கட்சி மொத்தமாகவே கொண்டு போய் அங்கே அடமானமாக வச்சுட்டாரு. அந்த மாதிரி தான் இப்போ வந்து இவரை பார்த்து எல்லா மக்களும் பயப்படுறாங்க விஜய் சார் பார்த்து. நாளைக்கு நீயும் போய் அந்த கட்சியில் சேர்ந்து அடமானம் ஆயிர மாட்டியானா என்ன நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக அப்படி ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படி ஆகிறவராக இருந்தால் இத்தனை நாள் அவர் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்நேரம் அவர் வந்து ஏதோ ஒரு சமாதானம் கூட நீட்டிருக்கலாம். ம் சரி, ஓகே, பார்க்கலாம். இதுக்கு மேலே வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இந்த காணொலியை வந்து நீங்கள் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.